அவ்வளோதாங்க, சூப்பரான நெத்திலி கருவாடு பீர்க்கங்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது மண் சட்டின்றதுனால, மண் கடாயின்றதுனால நல்லா வந்து தலபுல தலபுலான்னு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சூடான சாதத்தில் பரிமாறி சாப்பிட வேண்டியதாங்க. இவ்வளோ ஈஸி தான். நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து இது கூடவே எந்த கருவாடுனாலுமே போட்டு வைக்கலாங்க. சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். சாப்பிட்றதுக்கு தட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குக் பண்ணி வச்சுருக்கிறது பச்சரிசி சாதங்க. நீங்கள் நார்மல் ரைஸ் கூட உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் கண்டிப்பாக ஒரு டைம் ஆகுது நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் தேவையான அளவுக்கு சாதம் போட்டுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் நெத்திலி கருவாடு குழம்பு ஊற்றிக்கலாம். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்.